நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சுடரி அவங்க தான் எல்லா வேலையும் செஞ்சாங்க, அவங்க தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற விஷயம் நம்ம மல்லிக்கு மைண்ட்ல அப்படியே சும்மா டிக்கு டிக்கு டிக்குன்னு ஓடினே இருக்கு. ஏன்னா அடிச்சு அடி அந்த மாதிரி அந்த அடியிலேருந்து நம்ம மல்லியால மீண்டு வரவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மயக்கம் வந்துருச்சு. அந்த சமயத்துல சுடரி அடிச்ச மாதிரி தான் இவங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஒருவேளை அவ்வளவுதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரீவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி பாக்குறாங்க. சரி ஓகே, எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்ற விஷயம் நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா காப்பாத்தி கொண்டு வந்தாங்களே, அந்த இடத்துல கண்டிப்பா சிசிடிவி தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவி சொல்றாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி இதை சொன்னதும் ஆமா இதை நான் யோசிக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல நம்ம இலக்கியா சொல்றாங்க, நீ அதை யோசிச்சிருந்தா நீ ஏன் புள்ள எங்க இருக்க போற, நீ இந்நேரத்துக்கு நல்லா விஜய் கூட சந்தோஷமா ஹனிமூன் போயின்னு இருந்திருப்பே, தேவையில்லாம இந்த மாதிரி உன் வாழ்க்கை நீயே சிக்கல்ல மாட்டின்னு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்னதான்ப்பா பண்றது, ஒன்னும் பண்ண தேவையில்ல, அங்க போயிட்டு நம்ம டவுட்டை கிளாரிபிகேஷன் பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் வாட்ச்மேன் கிட்ட பேசுறாங்க. வாட்ச்மேன் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாப்ல, என்னெல்லாம் முடியாது மேடம், இதெல்லாம் பண்ண முடியாது மேடம், இதெல்லாம் எங்க ஓனருக்கு தெரிஞ்சுதான் மேடம் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சார் இருந்தாங்க சார் ஒரு ஐநூறு ரூபாய் போய் தானே பிரியாணி சாப்பிட்டாங்க. ஓகே மேடம், இப்படி நீங்க ஃபர்ஸ்ட் டீசெண்டா பேசியிருந்தா நான் என்ன சொல்லிட்டு போய் மேடம், கொஞ்சம் கூட அன்டீசெண்டா பண்ணு, என்ன மேடம் இப்படி பண்றீங்க, நம்மளோட கைப்பக்குவத்தை நீ தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க, இப்படி நீட்டா இப்படி வேலை நடக்க போகுது அதுதானே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம தலைவன் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விலகி போயிடுறாரு. உடனே நம்ம அண்ணா பொண்ணு மறுபக்கம் நம்ம மல்லியும் போயிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல யார் அடிச்சதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நம்ம சுடரிக்கு தெரிஞ்சாச்சு. சுடரி இனிமே தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அடி எடுத்து வைக்கிற போது சும்மா கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் சுடரியோட கதை கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அந்த நிலைமையில தான் ஒரு பக்கம் தள்ளப்படுவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இந்த பிரச்சனை எப்படா ஒரு பக்கம் முடிவுக்கு கொண்டு வர போறாங்க, அதுதாங்க முக்கியமான ஒரு ட்விஸ்டே வச்சிருக்காங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட் வச்சாங்க, இப்ப என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்கும் வரல, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம இப்ப மென்டலி டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கோம். அதனால யாரும் நம்மள ஒரு இதை தான் பார்ப்பாங்களே தவிர நம்மள அந்த அளவுக்கு யாரும் உன்னிப்பா கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதே வீடியோ எடுத்தான்னு கேட்டாங்கன்னா நான் தெரியல யார் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அதனால மல்லி அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பைத்தியம் மாதிரி லைட்டா நடிச்சு கட்டினா முடிஞ்சு. மறுபக்கம் அந்த டாக்டர் அந்த டாக்டர் வந்து என் வாழ்க்கையே நாசனமா போச்சு, நான் இந்த மாதிரி ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இல்லாத காரணம் அந்த கேடு கட்ட விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாரு. யோ டாக்டர் என்னையா ஆச்சு உன் வாழ்க்கையில வந்து விஜய் என்னையா குட்டையா குழப்பினாரு, விஜய் ரொம்பவே தங்கமான மனுஷனாச்சு, கெட்டவங்களே சொல்லி அடிப்பாரு, கெட்ட நல்லவங்கள அப்படியே சும்மா தட்டி கொடுப்பாரு, அப்படிப்பட்ட ஆளு ஒருத்தர் அடிச்சு இருக்காருன்னா நீ ரொம்ப கேடு கெட்டவனா இருக்குமே, என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, நம்ம விஜய்க்கு இதுக்கு முன்னாடி காதல் கதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சுடரி, அதாவது ரேணுகா இருந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ரேணுகா மர்டர் விஷயத்துல இந்த தலைவன் தான் சம்மந்தப்பட்டது, இவ போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இவரை பிடிச்சி ஜெயில தள்ளி அப்படியே சும்மா களி தின்ன வச்சாரு மூணு வருஷம். இப்ப அந்த மூணு வருஷம் கழிச்சு கரெக்டா இவர் வந்து ஏதான ஒரு விதத்துல பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா ஆசையோட காத்துன்னு இருந்தாரு. அச்சாம்பாரு ஜாக்பட்டு நமக்குன்னே வந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பக்கம் கரெக்டா அந்த ரேணுகாவை நைஸா பிடிச்சி அவகிட்ட இருந்து இப்ப எல்லாத்தையும் கறக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபக்கம் அந்த கதிரேசன் கிட்ட நம்ம மல்லி பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாரான எதிரி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. எனக்கு எதிரி ஆயிரக்கணக்கில் இருக்காங்கம்மா, ஏன்னா நான் ஒரு பிசினஸ் பண்ணா பரவாயில்ல, எல்லா பிசினஸும் இருக்கு, எல்லா தவளையும் போய் மூக்கம் நுழைப்பேன், அதுல இருந்து அப்படியே அப்படியே ப்ராஃபிட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லா தவளையும் நான் பேச்சு வார்த்தை கொஞ்சம் கண்டிப்பாக தான் இருக்கும். அதில் ஒரு சிலர் அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கடுப்புலையும் வெறுப்புலையும் இடுப்புலையும் என்ன ஒரேடியாக சொர்க்கலாம்னு சொல்லிட்டு வருவாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேன். ஆனால் என் பொண்ணை கடத்துற அளவுக்கு ஒரு பக்கம் என் மேலே பகையானா அது யாரா இருக்கும், அதை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, என்னடா பண்ண போறாங்க, என்ன செய்ய போகிறாய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி பாப்போம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி இந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ண போறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கலையா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சாதாரணமா எந்த ஒரு விஷயத்தையும் எடை போடக்கூடாது. நம்ம எப்படி இவ்வளோ ஒஸ்டா இருக்கும், இதுல ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ற இடத்துலதான் மிகப்பெரிய ஒரு பூகம்பமே ஒளிஞ்சுன்னு இருக்கும். அந்த இடத்துல நம்ம கால் எடுத்து வைக்கிற போது நம்மளோட அழிவு நம்ம கண்ணுக்கு நல்லா நேருக்கு நேரே தெரியுங்க. அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த அசால்ட்டா கொண்டு போயின்னு இருக்காங்க நம்ம சுடரி. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரியும் நிஷாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கம் கூத்து அடிக்கிறாங்க. கூத்து அம்மா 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 இப்படி இல்லை அப்படி இல்லை வேற மாதிரி கூத்து. ரஞ்சித்துக்கு ஒரே அசனம், ஒண்ணு நான் அரவிந்த் தானே கல்யாணம் பண்ணி போய்ப்பேன், இல்லை நான் விஜய் மாமனா கல்யாணம் பண்ணி போய்ப்பேன், வாழ்க்கை எப்படி நாசனம் பட்டியே அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ரஞ்சிதா கொஞ்ச நேரம் வாயா மூடுறியா, எல்லாமே நமக்கு பக்குவமா இருக்குது, எல்லா சொத்தும் நம்ம வந்தாச்சு, இதுக்கப்புறமும் நமக்கு ஒன்னே ஒண்ணு அந்த விஜய் மறுபக்கம் அந்த மல்லி சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்களோட சந்தோஷத்தை அழிச்சுனே இருக்கணும். அதுதானே நான் பாத்துக்கிறேம்மா, நீ எதுக்குமா ஃபீல் பண்ற, don't worry, உன் அக்கௌண்ட்ல இருபது லட்சம் இதுல எட்டு போய் ஜமாய் பண்ணு, அதை வச்சு எப்படி நீ மேலும் மேலும் என்ஜாய் பண்ணும் அப்படின்ற விஷயத்த கத்துக்க, அதை விட்டு உட்காந்து ஃபீல் பண்ணி ஆள்றதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. கோடிக்கான சொத்து இவ அடிச்சுன்னு போவாளாம், ஏதோ அஞ்சே பத்தா நம்மளுக்கு அள்ளி போடுவாளாம், என்னடா கணக்கு இது, எப்பா டே கோவிந்தா செம்ம கணக்காக்குதே அது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கொண்டு போயின்னு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம வெண்பா குட்டியும் வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பார்க்கணுமே, மல்லியம்மா மல்லியம்மா, ஏன் அங்க நான் இருக்கிறத பத்தி கண்ணுக்கு தெரியலையா, நானும் உனக்கு அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிரா பேசுறாங்க. இவங்க மனநிலை பாதிக்கப்பட்டாங்க, இவங்க எப்படி திமிரா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மறைந்திருந்து பார்க்கிறாரு நம்ம தலைவர் விஜய். அடடடடா விஜய் மறந்து இருக்கிறது பாருங்கிறத அப்படியே சும்மா நம்ம சுடரி பார்த்துட்டு உடனே நடிப்ப ஆரம்பிக்கிறாங்க. நான் கூட்டம் வர மாட்டியா, நீ சொல்லலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. நீங்க யாரு, நீங்க வழி விடுங்க, நீங்க ஒண்ணும் எனக்கு தேவையில்ல, எங்க அம்மா எங்க மல்லி உடனே வராங்க. மல்லியை போய் கட்டி பிடிச்சேன்னு உடனே எனக்கு சாப்பாடு ரொம்ப பசிக்குது ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மல்லி எனக்கும் பசிக்குது எனக்கும் ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்கறாங்க. மல்லியம்மா நான் தான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டேன், ஃபர்ஸ்ட் எனக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா அதட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல விஜய் அப்படியே சும்மா சென்டர்ல அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி சென்டர்ல வந்து உடனே போயிட்டு நம்ம ரேணுகாவிற்காக தனியா கூட்டு போயிட்டு சாப்பாடு ஓட்டலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா வெண்பாவோட ஆசை தான் நம்ம விஜயோட ஆசை. விஜய் என்னைக்கு இருந்தாலும் வெண்பாவுக்கு நல்லது நடக்கணும்னு மட்டும்தான் எதிர்பார்ப்பாரு தவிர அவரோட சுயநலத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவும் மாட்டாரு, நடத்தவும் மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு நல்லவர் உத்தமர் தான் நம்ம அரவிந்த். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.
சரிடா சரிடா. ம். ம். தலை வலிக்குதுடா. பால் குடிச்சிருந்தா அதனால ஒரு.